எங்கள் தினசரி அப்பம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ எவருக்கும் பயப்படவும் அஞ்சவும் வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அநேக காரியங்கள் உங்களை பயமுறுத்தி கொண்டும் உங்கள் இருதயம் பயந்த நிலையிலும் இருக்கலாம். கலங்காதீர்கள். உங்களை தொடர்ந்து துரத்தி கொண்டு வருகிற சத்துருக்களின் நிமித்தம் உங்கள் இருதயம் கலங்க வேண்டியதில்லை. பிரியமானவர்களே, பயத்தை மாற்றுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்வில் உள்ள எல்லா பயத்தையும் அகற்றி போடுவார். பயப்படாதிருங்கள், நீங்கள் அவருடைய உள்ளங்கைகளில் இருக்கிறீர்கள் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். ஆமேன்.